கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் lord of four and seven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன்.
இது வந்து
சனி வந்து கண்டக சனியா இருக்கிறதுனால சொல்றேன். ஏன்னா ரெண்டு விஷயத்துல நம்ம கவனம் அப்படின்றது வேணும்.
குரு வந்து
நல்லது செய்யறதுக்கு பதில் மாத்தி ஆப்போசிட்டா கெடுதல்களை செய்ய போறாரா, இல்ல சனியை வந்து அவரோட கேம் ஆட விட்டுட்டு இவர் வேடிக்கை பார்க்க போறாரா அப்படின்னு பல கேள்விகள் நிறைய பேருக்கு சந்தேகம். எல்லாம் உண்மைதானா அப்படின்னா இந்த எந்த கேள்விகளுக்கும் பதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த குரு அஸ்தங்க பலன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, குரு எப்போ அஸ்தங்கமாக போகிறாரு அப்படின்னா ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து, அதாவது ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமாக நாலு பன்னெண்டுக்கு அஸ்தங்கமாக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பதிவு நிதானமாக தான் வரும். அதே மாதிரி ஜூலை ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏறக்குறைய முப்பது நாட்கள், ஒரு மாதம் அவர் அஸ்தங்கமாகிறாரு. இந்த அஸ்தங்கமாகிற குருவினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் lord of four and seven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தொழில் குருவா பத்தாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. பத்தாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கன்னி ராசி அன்பர்கள் பேசிக்காவே வந்து பாருங்க நல்ல புத்திசாலிங்க. கச்ச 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 கச்சன்னு பேச மாட்டாங்க. பேசினா நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி தெளிவா பேசக்கூடியவங்க. ஏன் அப்படின்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி ராசி. புதன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால நேச்சுரலாவே வந்து பாருங்க, புதன் அப்படின்னாலே கிரியேட்டிவிட்டி. நேச்சுரலாவே எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அதனோட ஆழம் வரைக்கும் போயிட்டு அதனோட வேர் வரைக்கும் போயிட்டு பிரச்சனைகளா இருந்தா வேர் வரைக்கும் போய் களையடிக்கக்கூடிய இயற்கையாகவே அந்த கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா கன்னி அப்படின்னு சொல்லலாம். நல்ல வசீகரமான தோற்றம், நல்ல ஒரு ஆழ்ந்த ஒரு அறிவு, தீர்க்க சிந்தனை, இதெல்லாமே நிறைஞ்சவங்க. அப்படிப்பட்டவங்க தொழில் குரு வந்து உட்கார்ந்தனால பொதுவாகவே தொழில வந்து ரொம்ப புத்திசாலிங்க. பியாண்ட் that குரு பகவான் தொழில் குருவா பத்தாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் விவேகமா வேலையை செஞ்சு தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கு கொண்டு போவாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தொழில் குருவா இருந்து அவர் வந்து அவரோட பார்வை ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல வந்து பாருங்க ஒரு விதமான சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, ஒரு பெருமை. குடும்பத்துல இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே வருங்க. அதுக்கும் மேல தனாதி, அதாவது தனஸ்தானம், தனாதிபதியா இவர் வந்து இவரோட பார்வை தனாதிபத்தியத்துல இருக்கு அப்படின்றதுனால நல்ல வசதி வாய்ப்பு எல்லாமே ஏற்படும். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல ஒரு மேன்மை, முன்னேற்றம், வசதி வாய்ப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நிம்மதி எல்லாமே இருக்கு. அதுக்கும் மேல சுக தாயார் ஸ்தானத்துல இவரோட பார்வை சுக தாயார் ஸ்தானத்துல பார்க்கறதுனால நல்ல கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது பொதுவாக வந்து பாருங்க, கன்னி பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி தூக்கத்தை கெட்டு சாப்பாட்டை கெடுத்து எல்லாம் உழைக்கக்கூடியவங்க. பட் இருந்தாலும் அது நீங்கள் கொஞ்சம் இந்த இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா சனி கண்டக சனியாக இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. பியாண்ட் that நீங்கள் கொஞ்சம் நல்ல கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பீங்க. சாப்பாடு டைமுக்கு சாப்பிடுங்க. இது வந்து பாருங்க, சனி வந்து கண்டக சனியாக இருக்கிறதுனால சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு விஷயத்துல நம்ம கவனம் அப்படின்றது வேணும் வேணும். அதாவது ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், பயணம், பயணம் சார்ந்த கவனம்ன்றது வேணும். அது உங்களுக்கு ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குறேன். அதுக்கும் மேலே அம்மானோட ஹெல்த்ல வந்து ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது வரும். அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுக்கும் மேலே ருணரோக சத்ருஸ்தானத்தில் தொழில் குருனோட பார்வை இருக்குது. அப்புறம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய கன்னிராசி அன்பர்கள் பெருசாக கடன் இருக்குது அப்படின்னா அதில் பெட்டர்மெண்ட் அப்படின்றது வரும். கன்னி கடன் வாங்கும்போது கூட யோசிச்சு வாங்குங்க. நல்ல தெளிவாக பத்து வருஷம் கழிச்சு இதில் என்ன வரும், பத்து வருஷம் கழிச்சு நம்ம இந்த ஒரு வேலை செய்கிறோம், அதில் என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்னு அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இயற்கையாகவே கன்னிக்கு உண்டு. ஓகேங்களா? எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் இது இப்போ இது வந்து நம்மளுக்கு பெருசாக தெரியுது, பிரம்மாண்டமாக தெரியுது, நாளைக்கு இது எப்படி தெரியும், பத்து வருஷம் கழிச்சு எப்படி தெரியும், இருபது வருஷம் கழிச்சு எப்படி தெரியும், அப்படி நல்லா வந்து பாருங்க ஒரு டீட்டெயில்டு அனலைசேஷன் கெப்பாசிட்டி அப்படின்றது கன்னிக்கு இயற்கையாகவே உண்டு. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் நீங்கள் பெரிய லெவலில் கோடிக்கணக்கில் கடன் வாங்கி ஊரை விட்டு ஓடி போகிறது அதெல்லாம் கன்னிக்கு இருக்காது. பட் பியாண்ட் that நீங்கள் ஓரளவுக்கு கடன் வாங்கியிருக்கீங்க, இஎம்ஐ இல்லாமல் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி லைஃப் இல்லை இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி கடன் அப்படின்னா கூட அதுலேருந்து பெட்டர்மெண்ட், அந்த கடனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு எல்லா ஒரு சூழ்நிலைகளையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மேலே சத்ரு, கன்னிக்கு பெருசாக சத்ருலாம் கிடையாதுங்க. ஏன்னா வந்து ரொம்ப கச்ச கச்சன்னு பேசி யோசிக்காம பேசி யோசிக்காம பகச்சு இதெல்லாம் கிடையாது. பியாண்ட் that சத்ருக்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னாலும் காணாம போவாங்க. ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா சனி அங்கே ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்த பார்ப்பாரு. குரு அந்த ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து ஓவர் கம் பண்ண வைப்பார். புரியுதுங்களா? அவர் நம்மளை வந்து ஒரு பள்ளத்துக்குள்ளே பிடிச்சி தள்ளுவார், இவர் கையை பிடிச்சி இழுத்து விடுவாருன்னு வச்சுக்கலாமே. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, தொழில் குருவாக இருந்து குரு பகவான் செய்ய போகிறது. நிறைய கன்னிராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஒரு அடிமை வேலை செய்கிறோம். அடிமை வேலை அப்படின் போது தப்பாக நினைக்க வேண்டாம். ஒரு கன்சர்னில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கன்சர்னை விட்டு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறது, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வர்றது, அந்த பிரச்சனைனால வெளியே போகிறது நிறைய பேருக்கு வரும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாரதர் கலகம் கூட நன்மையில் தான் முடியும் அந்த அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பிரச்சனை கூட நல்லதுல தான் முடியும் அப்படின்ற அர்த்தம் தான். பட் இருந்தாலும் அனலைஸ் பண்ணிட்டு வேற நீங்க தொழில் போருங்க. நிறைய கன்னிக்கு புதுசாக தொழில் தொடங்குறது, வேற இடத்துல போய் வேலை செய்யறது, ஒரு அடிமை தொழிலேருந்து சுய தொழிலுக்கு வர்றது, இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்குங்க. சரி, அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் இப்ப தொழில் குரு, குரு பத்தாம் பாவம், குரு இவ்வளோ நல்லதை செய்ய போறார். ஆமாங்க, நீங்க சொல்றீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். இது குரு அஸ்தங்கம் அப்படின்னு போட்டிருக்காங்களே, அப்படின்னா குரு அஷ்டம் ஆயிடுறாரா? குரு வந்து பார்த்தீங்கன்னா முழுசும் மறைஞ்சு போயிடுறாரா? குரு வந்து முழுசும் கெட்டு போயிடுறாரா? குரு வந்து நல்லது செய்யறதுக்கு பதில் மாத்தி ஆப்போசிட்டா கெடுதல்களை செய்ய போறாரா? இல்ல சனியை வந்து அவரோட கேம் ஆட விட்டுட்டு இவர் வேடிக்கை பார்க்க போறாரா அப்படின்னு பல கேள்விகள் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு.
இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னா இந்த எந்த கேள்விகளுக்கும் பதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ இந்த குரு என்னதான் பண்ண போறார்? இந்த ஜூன் ஒம்போதுலேருந்து ஜூலை ஒம்பது வரைக்கும் குரு கொஞ்சம் அப்படியே அமைதியாக ஆகிறார். அவர் வந்து அமைதியான கிரகம் தான், முழு சுபர் தான், தேவகுரு, பிரகஸ்பதி, பொன்னர், இப்படி நிறைய வந்து சூப்பர் டூப்பரான கேரக்டர் இருக்குது அப்படின்னாலும் அவரோட ஆக்ஷன் அமைதியாக போகுது. பயங்கர வந்து ஃபாஸ்ட்டாக அவர் நம்மளுக்கு நிறைய ரிசல்ட்ஸை கொடுக்கக்கூடிய பர்சனாலிட்டி. இப்போ என்ன பண்ண போறார்? நிதானமாக வந்து பார்த்தீங்கன்னா பலன்களை கொடுக்க போறார். அப்போ ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு மாதம் அவரோட பலன்கள்லாம் பகுதி தான் கொடுப்பார், குறைச்சி கொடுப்பாரு, ரொம்ப ஸ்லோவாக கொடுப்பாருன்னு அர்த்தம். ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஒரு வருஷங்க அவர் வந்து நற்பலன்களை கொடுக்க போறாரு. ஒரு வருஷம் உங்களுக்கு தொழில் குருவா இருக்க போறாரு. ஒரு மாசம் கம்மியா செய்யறாரு, ஒரு மாசத்துக்கு அப்புறம் திருப்பி வந்து ஃபாசனப்பாயி அவர் வந்து எல்லா நற்பலன்களையும் சூப்பர் டூப்பரா கொடுக்க போறாரு அப்படின்றது தான் அர்த்தம். புரியுதுங்களா? ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா? இந்த ஒரு மாசம் வந்து குரு வந்து ஸ்லோ டவுன் ஆகுறாரு. கண்டக சனி வந்து அவரோட ஆட்டத்தை அவர் எப்பயுமே ஸ்லோ டவுன் ஆக மாட்டாரு. அவர் எவ்வளோ ஸ்லோ டவுன் ஆனாலும் சனி, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சரி, அவரை கொஞ்சம் பசிஃபை பண்றதுக்கு ஏதாவது பண்ணலாமா? இவர் ஸ்லோ டவுன் ஆகுறாரு, அவர் பீக் ஆயிடுவாரா அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வீட்டு பக்கத்துல கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயிலுக்கு பாதாம் கொடுக்கலாம். கோயிலுக்கு பாதாம் கொடுக்கறது அப்படின்னா பெரும்பாலும் கன்னி, நீங்க வந்து கன்னி மிதுனம் அப்படின்னா நீங்க பெருமாளை தான் வழிபாடு பண்ணணும். பியாண்ட் that முடியும் அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு நீங்க கொடுங்க. அதுலயும் வந்து பாருங்க, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தினோட கோயில் இருக்கு அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தினோட கோயிலுக்கு பாதாம் கொடுங்க. எவ்வளோம்மா பாதாம் கொடுக்கலாம்? ஒரு நூறு கிராம் கொடுக்கலாம், ஒரு கால் கிலோ கொடுக்கலாம், ஒரு அரை கிலோ கொடுக்கலாம், ஒரு கிலோ கொடுங்க. இது நூறு கிராம் பாதாம் போய் என்னத்தங்க கொடுக்கறது? ஒரு அரை கிலோம கொடுக்கலாமே, தாராளமாக கொடுங்க. அறுபது கிலோ கூட கொடுக்கலாம், அது உங்களோட வசதியை பொறுத்து தான். புரியுதுங்களா? இந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கோயிலுக்கு கொடுக்கறது அப்படின்னா அதில் ஏதாவது சூக்ஷமம் இருக்கா? இருக்கு. சனி கண்டக சனி, ஸ்ரீராமரை யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ அங்க ஹனுமனோட கடாட்சம் அப்படின்றது இருக்கும். ஹனுமன் எங்கெங்கெல்லாம் இருக்கானோ அங்க சனி பயந்து ரொம்ப தூரத்துல இருப்பான். ஸோ இது ஒண்ணு பண்ணலாம். இல்லம்மா ராமச்சந்திரமூர்த்தினோட கோயில் எங்க வீட்டு பக்கத்துல இல்லை, அப்ப நரசிம்மர் கோயிலுக்கு நீங்க கொடுங்க. பொதுவா நரசிம்மரை பத்தி ஒரு ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவா இருந்தாலும் இன்னைக்கே இந்த க்ஷணமே கொடுக்கக்கூடிய நல்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் கலியுகத்திலையும் அப்படின்னா நம்ம நரசிம்மரை நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன கேட்டால் நான் சிவனையும் சொல்லுவேன். அதாவது முதல்ல சிவனை தான் சொல்லுவேன், ரெண்டாவது தான் நரசிம்மரை சொல்லுவேன். பட் இருந்தாலும் இந்த வார்த்தை நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர் அப்படின்றது நரசிம்மனுக்கு தான் பொருந்தும். அப்ப சிவன்க, சிவன் கணக்கு பெரிய கணக்குங்க. நம்ம என்ன வேண்டுமோ ஒன்றும் இல்லை, சாவனோட விளிம்புல கூட்டின்னு போய் நம்மளை நிற்க வைப்பான், இழுத்துட்டு வந்துருவான். எதுக்கு கூட்டிட்டு போய் நிற்க வைப்பாடே அப்படின்னு கேட்டால் அதுதான் ஈசன். ஓகேங்களா? ஸோ கன்னிராசி அன்பர்கள் இந்த ஒரு மாதம் என்ன வழிபாடு பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். இப்போ இந்த குரு அஸ்தங்கம் பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி இருக்கிறது பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இல்லைங்க, நீங்கள் சில ராசிகளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நீங்கள் சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நல்லது நடக்காது. குரு வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி பல பதிவுகள் பல ராசிகளுக்கு பல விதமான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். என்னங்க பண்ணலாம் அப்படின்னா கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா கோச்சார பலன் நாற்பது சதவீதம் தான், உங்களோட சுய ஜாதகம் தான் அறுபது சதவீதம். அப்போ அந்த சுய ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.